ॐ अच्युताय नमः। ॐ अनन्ताय नमः। ॐ गोविन्दाय नमः। नमो नमो நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே, வருமிடர் தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே, மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே. ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஆறு வகையான ஆதாரங்கள் வாழும் பெருமாளே, அஷ்ட சித்திகளில் ஆனந்த சித்தி தந்திடும் பெருமாளே. பேறு பெற்றதால் பார்க்கும் பாக்கியம் பெற்றோம் பெருமாளே, பேராயிரமும் உனது நாமமே மதுரம் அதுதானே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஐந்து நிலையிலும் அழகிய கோலம் காட்டும் பெருமாளே, அர்ச்சனை செய்தோம் அர்ச்சாவதாரா மாமலை திருமாலே. உந்தன் தரிசனம் உலகில் அதிசயம் கண்டோம் பெருமாளே, உள்ளம் பொங்க உன் நாமம் கூறினோம் ஆனந்தம் பெருமாளே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எப்பயுமே ஒரு இடம் வந்து நான் அனாவசியமாக போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு என்னன்னு தெரில, நேற்று யூடியூப் சேனலில் ஒரு லிங்க்கு நான் பார்த்தேன். பார்த்த உடனே சரி நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இன்றைக்கி எந்த வேலை எப்படி இருந்தாலும் நம்ம ஃப்ரீ பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நான் முடிவு எடுத்து படுத்த உடனே எனக்கு கனவுல வந்து காட்சி கொடுத்த உடனே கண்டிப்பாக நான் உடனே பார்த்து ஆகணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். நம்ம கோயிலில் சேவை செய்யக்கூடியவங்களும் எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். வந்த உடனே தன்னை அறியாமலே இந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே தெரியல, எல்லாமே ரொம்ப பழமையாக பல வருடங்களுக்கு முன்னாடி உருவான இந்த இடங்கள் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பாகவே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், இந்த சுவாமியோடைய தரிசனம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் அங்கேருந்து நம்ம காட்டாறுலேருந்து கிளம்பும் போதே நிறைய மனக்குழப்பங்கள், மனக்குழப்பங்கள்னா நம்ம பிரச்சனை வந்து சரி என் தாய்க்கு என்னை பார்த்து பார்த்து அவளுக்கு போதுமாயிட்டுக்குது, நம்ம வேற இடம் போயிட்டு வரலாம் ஒரு பயணமா அப்படின்றதோட ஒரு நம்பிக்கையோட நான் எப்பயுமே ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிற விஷயம் அதுதான். நம்ம எந்த இடம் போகிறோன்றது முக்கியம் இல்லை, எந்த இடம் போனாலும் நம்ம நம்பிக்கையோட போனால் மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும். அப்படிதான் நான் ஒவ்வொரு இடங்களையும் நான் கடந்து வந்தேன். அப்படி கடந்து வந்த இடங்களை இதுவும் ஒரு இடமா நம்ம போயிட்டு வரலாம், நம்மளுடைய குறை போய் அந்த பாதத்தில் நம்ம வச்சுட்டு வரலாம்னு சொல்லி வந்தேன். வரும்போதே என்னுடைய கஷ்டங்கள்லாம் நான் நினச்சி இந்த அம்பை கிட்ட வேண்டிட்டு போகணுன்னு நான் வந்தேன். இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம சென்னை மக்கள் மழை வெள்ளத்தில் பாதுகாப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முதல் கோரிக்கையாக அதுதான் இங்கே நான் வேண்டிட்டு போகிறேன். அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அவங்களுக்கு ஒரு கூடிய சீக்கிரம் அவங்க எல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துல உட்காரணும்னு வந்து முதல் கோரிக்கையாக இங்கே வச்சுட்டு போயிட்டுருக்கிறேன். கண்டிப்பாக மீண்டும் இதே இடத்துல வந்து நான் வீடியோ கொடுக்கணும். எனக்கு அதுதான் இந்த உள்ளே பார்த்த உடனே செல்ல பிள்ளைங்களா என்ன ஒரு விஷயம்னாக்கா, சர்ப்பம் தாய் வந்து இது உள்ளே இருக்கிறதா இல்லை, இதுதான் உண்மை. ஒரே ஒரு அன்னார் மட்டும் இது உள்ளே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தவிர்த்து யாருமே இதில் போனதில்லை. அதுதான் அது பார்க்கும்போது இதெல்லாம் சினிமாங்களை தான் செல்ல பிள்ளைங்கள பார்த்துருக்கோம், படத்தில் தான் இந்த மாதிரி புகைங்க இப்படி ஒரு இதுவெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பழமடைஞ்சதெல்லாம் உண்மையிலே நம்ம நேரடியாக அதை பார்க்கும்போது பெரிய ஒரு குடுப்பனையாகவே இருக்குது. என்ன சொல்கிறது தெரியல. அது உள்ளே இருக்கக்கூடிய பார்த்தாவே நமக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கே ஒரு பயமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த இடத்துல நின்று பூஜை பண்ணுறேன்னா கண்டிப்பாக அந்த தாயினுடைய அருள் இல்லாமல் அவர் இந்த இடத்துல பூஜை பண்ண முடியாது. அவர் ஒருத்தர் மட்டும் அது உள்ளே போகிறாரு. நமக்கு பார்க்குறதே ஒரு பயமாக இருக்குது. வீடியோ வந்து நம்ம இங்கே ஷூட் பண்ணும்போதே ஒரு பயத்தோடு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு உள்ளே என்ன சொல்கிறதுனே தெரியல. அளவில்லாத ஒரு வார்த்தைங்க தான் சொல்ல முடியும். இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பல்லாயிரம் வருஷம் முன்னாடி நம்ம என்ன சொல்கிறது இல்லை, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கோயிலே வந்து இதே நான் முதல் முறை நான் பார்க்குற செல்ல பிள்ளைங்களா வீடியோவில் பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். வந்து பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி, அதாவது இங்கே இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னாக்கா, நம்ம என்ன குறை நினைக்கிறோம், ஒரு உதாரணம் வந்து நம்ம போலீஸ் ஆகணுமா, இல்லை நம்மளுக்கு கை உடம்பு சரியில்லையா, நம்ம டாக்டர் ஆகணுமா, அந்த மாதிரி நம்ம நடக்க முடியாமல் இருக்கிற விஷயங்கள்ல அந்த இடத்துல பிரார்த்தனையாக வச்சு அது நடந்துடுச்சு அப்படின்னாக்கா அடுத்த நிமிஷமே அது உருவப்படமாக பொம்மையாக கொண்டு வந்து இங்கே வைக்கணுன்றது தான் ஐதீகம். ஏன்னா இது இங்கே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். கண்டிப்பாக இன்னும் எங்கெங்கே தெரியாமல் இருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்களாகட்டும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், கண்டிப்பாக மன நம்பிக்கையோட இந்த இடம் வந்தால் பலன் உண்டு அப்படின்றத ஒரு நிமிஷம் நான் உணர்ந்த ஒரு விஷயம். கண்டிப்பாகவே நான் உள்ளே வந்த உடனே என்ன பேசுறதுன்னே தெரியல, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இப்படி ஒரு கோயிலா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம என்னதான் கட்டி அழகு பார்த்தாலும் இந்த மாதிரி அமைப்பு, அந்த பழங்காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அங்கே அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, குழந்தை வரம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, தொழில் ரீதியாக நஷ்டமாக இருக்கிறவங்க, உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்க, நிறைய குறைகளோட என்ன குறைகளோட இருக்கிறீங்களோ மனசார உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் கோரிக்கை வைங்க. அதாவது தொலைவில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்து வேண்டுதல் வைங்க. நடந்த உடனே அந்த சுவாமி பார்க்க வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாகவும் இந்த முழு கோயிலையும் நாங்கள் சுற்றி காட்டுறோம். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
இந்த கோயிலில் வந்துங்க சிறப்பு என்னென்னு கேட்டால், குழந்தை வரம் இல்லைன்னா குழந்தை இல்லாதவங்க வந்து நல்லா வேண்டிட்டு தொட்டில் கட்டிட்டு போனாங்கன்னா 100க்கு 90% இங்கே சக்ஸஸ் ஆகி தான் இருக்குது. குழந்தை ரொம்ப குடும்ப கஷ்டம் எதாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே வந்து இங்கே கோயிலில் வந்து வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு போனாங்கன்னா நல்லபடியாக நடக்கும். வேறு எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம். நம்ம அண்ணார் தான் உள்ளே பூஜை பண்ணுறாரு. அந்த இடம் பார்க்கும் போதே எப்படிப்பட்டவங்க கூட அந்த உள்ளே இருக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியும் செல்ல பிள்ளைங்களா. அவ்வளோ ஒரு அற்புதன்றதோட பயங்கரமான சக்தி இங்கே உள்ளே இருக்குது, சர்ப்பம் இருக்குது, நம்ம உயிருக்கே உத்தரவாதம் அப்படின்ற மாதிரி தாண்டி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல இவர் இருந்து பூஜை செய்கிறாருன்னா கண்டிப்பாக இவர் இரு கரங்கள் கூப்பி நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இவரெல்லாம் நம்ம பார்த்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இவருடைய ஆசீர்வாதம் அருளும் இந்த கோயில் இருக்கக்கூடிய நம்ம தரிசனம் எல்லாமே என்னுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து சேரட்டும். கண்டிப்பாகவே இன்னும் நிறைய இடம் அப்படியே இருக்குது செல்ல பிள்ளைங்களா. வீடியோ மூலியமாகவும் சுற்றி காட்டுறோம். அனைவருக்கும் நன்றி, நன்றி.
ஸ்ட்ரெயிட்டாக போனால் வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு ரெகுலராக வராங்க.
நான்கு கைகளும் நல்லருள் புரிய நின்றிடும் பெருமாளே, நாலாயிரமாய் பாசுரம் கேட்கும் நாராயணமாலே, வேண்டும் நெஞ்சிலே வந்து அருள் தரும் வேங்கட பெருமாளே, வேதம் பேசுதே உனது நாமமே வராக பெருமாளே.
நமோ நமோ நாராயணா.
ஓம் நமோ
ஏன்னா இந்த ஏன் வீட்டுல ஏன் தீர்த்தம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இதுல சர்ப்பம் இருக்கிறதா சொல்றாங்க.
நாராயணா. நமோ நமோ நாராயணா.
ஆனா இருக்கு உண்மை.
ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
மூன்று அடிகளால் அண்டமளந்தாய் முகுந்த பெருமாளே, மூர்த்தி மூன்றென உலகில் விரிந்தாய் மோகனனே மாலே. தோன்றும் யுகமெல்லாம் தோன்றும் கடவுளே சுந்தர பெருமாளே, துயரம் தீர்த்திடும் உனது நாமமே சொல்வோம் தினம் யாமே.
நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. நமோ நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.
இன்னொரு பெரிய அதிசயம் என்னன்னா செல்ல பிள்ளைங்களா, இதுக்கும் ஒரு சில விஷயங்கள் சில பேர் பேசுவீங்க. இந்த தீர்த்த தண்ணி எந்த இடத்துலேருந்து இந்த இடம் வருது, வந்து சேருது, இது தீர்த்தமாக மக்கள் நம்பி கூட எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். ஆனால் தண்ணி வந்துட்டு இருக்குது.
24 மணி நேரம் ஒரு தண்ணி பஞ்சமே
ஆனால் அதை இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, வராத நேரங்களே இல்லைம்மா வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது பார்க்கும்போது பாரு செல்ல பிள்ளைங்களா, இறங்கிடலாம்.
கீழே தொட்டியில் இறங்க வேண்டாம், அந்த சைடு கால் வச்சுக்கோங்க.
ஆ ஆ இதோ இங்கே கால் வச்சிடலாம் இரு.
கீழே இறங்கி தொட்டியில் கால் வச்சுக்கோங்க.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. இந்த தண்ணி வந்து என்னுடைய பிள்ளைங்க வீடியோஸ் பார்க்குறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க, இது நீங்கள் என் பக்கத்தில் இருக்கீங்க, என் கூட இருக்கீங்க அப்படின்னு நினச்சி என்னுடைய பிள்ளைங்க எல்லாருக்குமே இந்த தீர்த்தம் போடுறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா இது எங்கேருந்தே வருதுன்னே தெரியல அந்த தீர்த்தம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு பாரு உங்களுக்கு போட்டு அம்மா அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. வாங்க எங்க அப்பா
வாங்க வாங்க.
<laughs> என்ன உண்மையை என்ன சொல்கிறதே தெரியல செல்ல பிள்ளைங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய இன்றைக்கி இந்த நேரத்தை வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து நாம்பளாக முடிவு எடுக்கிறது கிடையாது. கடவுள் இந்த நேரத்தில் நம்ம இதை போய் பார்க்கணுன்றது விதி. ஆனால் நான் வந்து பார்த்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த பொம்மைங்கெல்லாம் செல்ல பிள்ளைங்களா நான்
இருவிழி அழகை இருவிழி காணும் பாக்கியம் கொண்டோமே. இறைவா ரமணா உந்தன் மகிமையை மனதில் கண்டோமே.
ஆனால் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. இந்த தண்ணி எல்லாம் பாரு. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா செல்ல பிள்ளைங்களா வாட்டர் பாட்டில் எடுத்தனால பெரிய கேன் எடுத்து வந்துக்கிறோம். நம்ம கோயில் ரொம்ப பெருசு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாமி சிலைகள் இருக்கிறதுனால நம்ம ஒரு கேனை தூக்கி போட்டுட்டு வந்துட்டுக்கிறோம். அதனால இப்போ தீர்த்த தண்ணி இங்கே எடுக்கிறதா எங்கே எடுத்துக்கலாம், அப்போ கேன் எடுத்து நீங்கள் போய் பிடிங்க. அதனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பெரிய கேனை வந்துட்டு.
அம்மா குளிச்சுட்டு தான் எடுக்கணும்.
இங்கே வந்து பாரு செல்ல பிள்ளைங்க, அந்த தண்ணிலாம் இந்த இடம் வந்து சேருதான் போல இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது செல்ல பிள்ளைங்களா கோயில். கண்டிப்பாக இந்த பகுதியில் தெரியாமல் இருக்கிறோம் சரி, இல்லை வேறு இடங்கள்ல கண்டிப்பாக இங்கே வந்தால் நிச்சயமாக பலன் உண்டு உண்டு உண்டு. எல்லாத்துக்குமே பலன் உண்டு. நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
திருமுகம் மலரும் சன்னதி வாசல் பரவசம் கொண்டோமே. தேவரகசியம் அது உன் லீலை மலையினில் கண்டோமே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஒரு முகமாகும் கனிமுக கமலம் பூக்கும் நந்தவனம். உத்தமனே உன் கோயில்தானே எங்கள் நெஞ்சில் தினம். பெருமுகிலாகிய கருமுகில் வண்ண அருணதி உனது மனம். பீதாம்பரனே உன்னால் தானே எங்கும் பக்தி மணம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
கோவிந்தா ஹரி கோவிந்தா எனும் உந்தன் திருநாமம் குறைகள் தீர்க்கும் நிறைவைச் சேர்க்கும் அதுதான் உயர்வேதம். யார் மனமும் உனை எண்ணும் போதும் ஓங்கும் குழல்நாதம். எத்தனை எத்தனை ஜென்மமெங்கிலும் உலவும் உயிர்கீதம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
பத்தவதாரம் பாரினை காக்க கண்டது உன் தேகம். பார்க்கடல் வாசம் சித்தர்கள் நெஞ்சம் பற்றிடும் ஹரியோகம். நித்தமும் உந்தன் திருமலை குன்றில் கல்யாணம் யாகம். நீலமணி வண்ண பெருமாளே நீ என்றும் ஆனந்தம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா,
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நமோ நாராயணா,
நமோ நமோ
நமோ நமோ நாராயணா கோவிந்தா. திருப்பதி மலையில் திகழும் பெருமாளே.
பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம். பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம். உனை தினந்தோறும் தேடி மலை வருவார்கள் கோடி, உனை பணிந்தாடி பாடி மனம் நிறைவார்கள் கோடி. அட உனது மகிமை உலகில் உண்மையே, அட உனது மகிமை உலகில் உண்மையே. பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம். பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம்.
சொல்றா டேய், அது கூப்பிட
கலி தீர வருவார்க்கு வழி காட்டுவாய், கை நீட்டுவாய், அவர் கரம் தூக்குவாய், நிலை கூட்டுவாய்.
எப்படா குதி குதி ஓடுறான்.
கலி தீர வருவார்க்கு வழி காட்டுவாய், கை நீட்டுவாய், அவர் கரம் தூக்குவாய், நிலை கூட்டுவாய். அபயமே காட்டும் அழகிய கையும் அள்ளி வரங்களை மழையென பெய்யும் உன் கரமலரெல்லாம் அருள் பூத்ததே.
வந்தனை செய்தார் சந்ததி காக்கும் ஏழுமலையே, வந்து பணிந்தோம் நின்றருள்வாயே ஏழுமலையே. வந்தனை செய்தார் சந்ததி காக்கும் ஏழுமலையே, வந்து பணிந்தோம் நின்றருள்வாயே ஏழுமலையே.
என்னடா தாவுற?
பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம். பதியன நாடி திருப்பதி வந்தோம், படிகளில் வாழ்வின் கதி கண்டோம்.
எங்கடா ஏறுறா? ஓட்டி விட்டு எல்லாத்தையும் ஏறுறா.
விதி என்றும் மதி என்றும் எதுவும் இல்லை, கதி என்றுதான் உன் மலையேறிடும் எவர் வாழ்விலும். விதி என்றும் மதி என்றும் எதுவும் இல்லை, கதி என்றுதான் உன் மலையேறிடும் எவர் வாழ்விலும். ஒரு கரம் காட்டும் தரிசனம் பாதம் திருவடி கண்டால் அதிசயமோதும் உன்னெடிய கோலமே மனம் வாழுதே.
வந்தனை செய்தார் சந்ததி காக்கும் ஏழுமலையே, வந்து பணிந்தோம் நின்றருள்வாயே ஏழுமலையே. வந்தனை செய்தார் சந்ததி காக்கும் ஏழுமலையே, வந்து பணிந்தோம் நின்றருள்வாயே ஏழுமலையே.
பதியென நாடி திருப்பதி.